கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் நிச்சயமாகவே வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். பூமியிலே மூன்று விதமான சித்தங்கள் உண்டு. அவைகளில் ஒன்று மனிதனின் சுய சித்தம், அடுத்தது சாத்தானுடைய சித்தம், மூன்றாவது தேவ சித்தம். இன்றைக்கு உலகத்தில் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய சுய சித்தத்தை செய்து மனமும் மாம்சமும் விரும்பினதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அறிவிருக்கிறது, எனக்கு புத்தி இருக்கிறது, எனக்கு என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள தெரியும் என்று பெருமையுடன் பேசுகிறார்கள். இதைத்தான் சுய சித்தம் என்று சொல்லுகிறோம். சில பேர் சாத்தானுக்கு தங்களை விற்று போட்டு அவன் நடத்தும்படியாக தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். சிலருக்கு சாத்தான் ஏவுதல் கொடுக்கிறான், சிலரை ஆக்கிரமித்துக் கொண்டு அவனுடைய விருப்பத்தின்படி ஆட வைக்கிறான். அன்றைக்கு லேகியோன் பிசாசு பிடித்த மனிதன் சாத்தானால் ஆட்கொள்ளப்பட்டு கல்லறை தோட்டங்களின் நடுவே வாழ்ந்து வந்தான். அவன் தன்னை தானே கீறி கொண்டு பரிதாபமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு சாத்தானே காரணம். ஆனால் தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை அருமையாய் நடத்துவார். உங்களுடைய வழிகளை பார்க்கிலும் அவருடைய வழிகள் 1000 மடங்கு உயர்ந்தவை, மேன்மையானவை, அதிசயமானவை. உங்களுக்கு கடந்த காலமும் நிகழ்காலமும் தான் தெரியும். ஆனால் கர்த்தருக்கோ வருங்காலமும் தெரியும். அவர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுத்து உத்தமமான வழியிலே நடத்த வேண்டும் என்று பிரியப்படுகிறார். வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் தேவனே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டு நீங்கள் செயல்பட வேண்டும். தமஸ்கு வீதியிலே கர்த்தரால் பிடிக்கப்பட்ட சவுல் என்ற பவுல், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்ற கேள்வியுடன் தன் புதிய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆரம்பித்தார். கர்த்தர் அவருக்கு தம்முடைய வழிகளையும் சித்தத்தையும் தெளிவாய் போதித்தார். தேவ ஜனமே, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று சொல்லுகிறது. தனக்கு சித்தம் இல்லாதவைகளை கர்த்தர் அமைதியாய் தடுத்து விடுகிறார். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே பிதாவின் சித்தத்தை மட்டுமே நிறைவேற்ற வேண்டும் என்று ஊக்கமாய் ஜெபித்தார். அது மாத்திரமல்ல, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல ஆண்டவரே, உம் சித்தத்தின்படியே ஆக கடவது என்று பிதாவின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் தேவ சித்தம் செய்ய உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். மனுஷன் விரும்புகிற சுய சித்தத்தையோ அல்லது சாத்தானின் சித்தத்திற்கோ உங்களை ஒப்பு கொடாதபடிக்கு ஆண்டவருக்கு நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை வழி நடத்த ஆவல் உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.